இந்த நாகதோஷத்தினால் எனக்கு மனநிலையில் பிரச்சனை என்று இருப்பவர்கள் திங்கட்கிழமை நாளிலே வரக்கூடிய அந்த 7:30 9 ராகுகால நேரத்திலே சென்று வணங்கலாம். இல்ல நாகதோஷனால எனக்கு விபத்துங்கிறது ஏற்பட்டிருக்குன்னு சொன்னா செவ்வாய்க்கிழமை நாளிலே இந்த 3 4:30 அப்படிங்கிற அந்த டைம்ல அந்த ராகுகால நேரத்திலே சென்று வழிபடலாம். இப்படி நாகதோஷம் நீங்குவதற்கு ராகுகால வேலையை எடுத்துக்கொள்ள வேண்டியது, அந்த நாகங்களை வழிபடுவதற்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். சார் என்னால கோவிலுக்கெல்லாம் போக முடியாது, நான் ரொம்ப வயசானவன், இல்லை என்னால கோவிலுக்கு போறதுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னா என்ன பண்ணலாம்னு சொன்னா வீட்டிலேயே அழகாக ஒரு வெள்ளியினாலான நாகத்தினை வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டியது. அதனுடைய அளவு பார்த்தோம்னா இவ்வளவுதான் இருக்கணும், ரொம்ப சின்னதா தான் இருக்கணுமே தவிர ரொம்ப பெருசா பிரம்மாண்டமா எனக்கு காசு இருக்குங்கிறதுக்காக நான் பாட்டி ஒரு அரை கிலோ வெள்ளியில இல்ல 1 கிலோ வெள்ளியில ரொம்ப பெரிய நாகத்தை எல்லாம் கொண்டு வந்து வைத்துக் கொள்ளவே கூடாது. ரொம்ப சின்னதா அழகா வந்து ஒரு சுருள் வச்சு நாகத்தை வைப்பா. அந்த நாகத்தை கடையிலேருந்து வாங்கிட்டு வர வேண்டியது. வாங்கிட்டு வந்து அதை முதல்ல பஞ்சகவ்யத்தில போட்டு வச்சுக்க வேண்டியது. பஞ்சகவ்யம் சொன்னா பசுமாட்டினுடைய பால், தயிர், நெய், கோமயம் மற்றும் சாணம். இதுல முதல்ல அது எல்லாத்தையும் கலந்து அதுல போட்டு நல்லா வச்சுட்டு ஒரு நாள் முழுக்க அந்த பஞ்சகவ்யத்துல வச்சுட்டு அதை வெளியில எடுத்து நல்லா அபிஷேகத்தை பண்ணி வீட்டுல வந்து அந்த நாகங்களை பூஜிக்க வேண்டியது.